ஹலோ மக்களே, welcome to our channel Sea Style slash engineering Meenavan. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்மளோட ஹார்பரில் வந்து பேபி ஆக்டோபஸ் ஃபிஷ் வந்து நிறைய வந்துருந்துச்சு. இந்த ஒரு போட்லேயே பார்த்தீங்கன்னா 700லேருந்து 750 கிலோ வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதோட ஏலத்தை தான் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. இந்த பேபி ஆக்டோபஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபிஷ் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லெவலில் வந்து எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய ஒரு ஃபிஷ் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 12 பாக்ஸ் பேபி ஆக்டோபஸ் மீனை வந்து அடுக்கி வைப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து தூக்கி தட்டுவாங்க, அப்போ உங்களுக்கே வந்து தெரியும். இதுதான் வந்து கடைசி புள்ளி மீன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்த மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா விற்று தள்ளிட்டாங்க. ஸோ இதான் வந்து கடைசி மீன். ஸோ இதை வந்து எடுத்தாகணும் அப்படின்னு ஒரு 4-5 வியாபாரிகள் கண்டிப்பாக வந்து பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து என்ன ரேட்டு போகும் அப்படின்னு வந்து கண்டிப்பாக வந்து கெஸ் பண்ணுவீங்க. எனக்கு தெரிஞ்சு ரேட் வந்து கண்டிப்பாக தாறுமாறாக தான் போகும். கிலோ வந்து 330லேருந்து 340 வரைக்கும் போகிறது வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எவ்வளோ போகும் அப்படின்னு நீங்களும் வந்து கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபாய் அப்படின்னு வந்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஏலம் ஸ்டார்ட் ஆக போகுது, வாங்க பார்ப்போம்.
1 80 கேள்வி. 81, 1, 2, 2.5, 3, 3.5, 4, 4.5, 5, 5.5, 95, 6, 2 லட்சம் ரூபாய். 1, 5, 6, 7, 2 லட்சத்தி 7, 1.5, 10, 11, 11.5, 12, 12.5, 13, 13.5, 14, 14.5, 14.5, 15, 15.5, 17, 17.5, 18,
கச்சவடத்துல திருச்சி
2 18.5, 19, 20, 20, 21, 1, 2, 2.5, 2 23.5, 4, 24, 5, 5.5, 6, 6.5, 7, 7.5, 8, 8.5, 9, 30, 30.5, 1, 2 31, 1.5, 2, 2.5, 3, 3.5, 4, 2 34, 2 34.
மக்களை, ஏலத்தை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லைட்டாக வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்குன்னா இங்கே இருக்க வியாபாரிகள் அவங்களோட கம்பெனிகளை வந்து கால் பண்ணி வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எப்படி இந்த மீன்கள் வந்து இந்த ரேட்டுக்கு போகுது, எடுக்கவா, இன்னும் எவ்வளோ ரேட்டுக்கு வந்து எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்குள்ளே டிஸ்கஷன்லாம் போயிட்டு அதுக்கு பிறகு திரும்ப வந்து ஏலத்தை வந்து கேட்பாங்க. இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரேட்டு தான் வந்து போயிருக்கு இப்போவே. எதுக்குன்னா நார்மலாக இருக்கும்போது இந்த ரேட்டுக்கெல்லாம் போகாது. இப்போ மீன்கள் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கிறனால இவ்வளோ ரேட்டுக்கு வந்து போகுது. ஸோ ஏலத்தை வந்து தொடர்ந்து பார்ப்போம் என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னு.
4.5. 35, 235, அரை, 6, அரை, 7, 7.5, 8, 8.5, 9, 9.5, 40, 240, 2,40,000 ரூபாய் கேள்வி. 2,40,000 கேள்வி.
கிலோ 200 போகும்.
42.
2000 போகும்.
2,42,000, 2 42.5, 3, 43, 2 43, 43.5, 4, 44, 2 44. 42, 44, 44, 5, 45, 45, 45, 6, 46, 46, 2 46.
நான் சொல்ல 2 டன் அவனு வேணும் கொடுங்க.
மக்கள் கடைசி இந்த மீனை பார்த்தீங்கன்னா 2,46,000 ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்காங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 340 ரூபாய்க்கு வந்து விழுந்திருக்கு. இது ஒரு பயங்கரமான ஒரு ரேட் ஆகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.